Hello friends, welcome to my channel my love mix up episode 3. Episode 3யோட ஸ்டார்டிங்கில் அங்கே ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. டீச்சர் எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. ரெண்டு ரெண்டு பேராக பேர் பண்ணிக்கோங்க, உங்களோட பார்ட்னரை நீங்கள் தான் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ அப்படியான்னு எல்லாரும் சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்க உடனே வேணும்னே ஆட்டம் கொங்டப்பை பார்த்து நம்ம ரெண்டு பேர் பேர் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்க, ஓகே ஆனால் ஹாஃப் அப்படின்னு சொல்ல, ஆமாடா நான் எங்கடா போவேங்கிற மாதிரி ஹாஃப் பார்க்க, உன் மூஞ்சியெல்லாம் வரையவே முடியாதுடா, ரொம்ப கஷ்டம், நான் அவன் கூடயே பேர் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்க கொங்டப் ஓகேன்னு சொல்லிட்டான். அட பாவி கழட்டி விட்டேடா அப்படிங்கிற மாதிரி ஹாஃப் அவனை பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் மட்மியும் ஆட்டமும் என்ன பேசுனாங்கன்னு காட்டுறாங்க. எப்படியோ நம்ம ரெண்டு பேரோட க்ரஷும் வேறு வேறு, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே விடு, உனக்கு கொங்டப்பை கரெக்ட் பண்ண நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு மட்மி சொல்கிறா. ஏன் மட்மி உனக்கு இது வித்தியாசமாக தெரியலையா? என்ன வித்தியாசம்? நான் ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேனே, இதில் என்ன இருக்குது? உனக்கு க்ரஷ் வந்திருக்கு அவ்வளோதான், அதில் எனக்கு எதுவும் வித்தியாசமாக தெரியல அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறா. நீ என்ன பண்ணாலும் சரி நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மட்மி சொல்ல இன்னும் ஆட்டமுக்கு செம ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே கோச், நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் படி நான் எல்லாத்தையுமே ப்ராப்பராக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கான். அதனால தான் இப்போ எப்படியாவது அவன் கூட மிங்கிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பேர் பண்ணியிருக்கான். அப்புறம் ரெண்டு பேரும் பேர் பண்ணி டிராயிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்க முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? முதல்ல அவனோட பேரை நீ எரேசரில் எழுதணும் அப்படின்னு மட்மி சொல்கிறா. மட்மி சொன்னபடி பார்த்தா கண்டிப்பாக எரேசரில் பேர் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லி எரேசர் எடுத்துகிட்டு கொங்டப் மூஞ்சியை பார்த்துட்டே அப்படியே அதில் பேரும் எழுதி வைக்கிறான். திடீர்னு கொங்டப் இவனை பார்க்க பயத்தில் எரேசர் தூக்கி டம்முன்னு கீழே போட்டான். அவன் எடுக்கலான்னு கையை கொண்டு வர, வேணாம் வேணாம் நானே எடுத்துக்கிறேங்கிற மாதிரி அதை எடுத்துகிட்டு இதோ நான் எடுத்துட்டேன்னு சொல்லி சிரிச்சுட்டு அப்படியே எரேசர் வச்சுருக்கான். இந்த பக்கம் மட்மி ஓகே ஓகேங்கிற மாதிரி கையை காட்ட ஹாப்பியாக இருக்குது இங்கே நம்ம ஆட்டம்க்கு. அடுத்தது என்ன பண்ணணும் கோச்னு ஆட்டம் கேட்க அதுக்கு மட்மி சொல்கிறா, எரேசரில் பேர் எழுதுனா மட்டும் பத்தாது, நீ அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உன் க்ரஷ் உன் பக்கத்தில் வரும்னு சொல்ல கரெக்டாக அவன் அழிக்க ஆரம்பிக்கிறான். அதை அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கான் ஒரு ஒயிட் பேப்பரில். கரெக்டாக அந்த இடத்துக்கு கொங்தப்பற ஏ வந்துட்டா வந்துட்டான், அப்போ வேகமாக பண்ணு வேகமாக பண்ணுன்னு மட்மி சொல்ல இவனும் வேக வேகமாக அப்படியே எரேசர் பண்ணிகிட்டே இருக்கான், க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கொங்டப் அவன் ரொம்ப பிஸியாக இருக்கான் போல், நம்ம போயிடலான்னு சொல்லி அப்படியே திரும்பி போயிட்டான். அடப்பாவி எல்லாமே உல்டாவாக மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் புலம்பிகிட்டு இருக்க, சரி நீ ட்ரை பண்ணுன்னு சொல்ல அவளும் ட்ரை பண்ணுறா. மட்மியும் அதே மாதிரி அழிக்க ஆரம்பிக்கிறா. அவளும் வேக வேகமாக அழிச்சிட்ருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹாஃப் வரான். ஹாஃப் பக்கத்தில் வந்தனையும் ஐன்னு ஹாப்பி ஆகிடுது ரெண்டு பேருக்கும். ஆட்டம் மட்மி இந்தாங்க பெண்ணு கீழே கிடக்குதுன்னு பெண்ணை தூக்கி வச்சுட்டு பாய்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் போக, ச்சே இது ஒர்க் அவுட்டே ஆகலை போ தூக்கி போடுறேன்னு சொல்லி மட்மி டென்ஷனாக அந்த எரேசரை தூக்கி போட, ஏய் இரு இரு அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒர்க்காச்சுல்ல, ஹாஃபும் பக்கத்தில் வந்து உங்ககிட்ட பேசினான்ல அது வரைக்கும் ஹாப்பி தான், விடு விடு பார்த்துக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆகிக்கிறாங்க. அடுத்து கிளாஸில் டெஸ்ட்டு மார்க் வந்திருக்கும் போல், அதில் ஆட்டம் தான் இருக்கிறதுலே 30க்கு 7 மார்க் வாங்கியிருக்கான். ஸோ டீச்சர் கழுவி கழுவி ஊற்றிட்டுருக்காரு. எல்லாருக்கும் ஒரு மாதிரியே இருக்குது. சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் போக, ஏண்டா இவ்வளோ மோசமாக மார்க் வாங்கியிருக்கேன்னு ஹாஃப் அங்கே இருக்க ஆட்டமை பார்த்து காமெடி பண்ணிகிட்ருக்க. என்னடா பண்ணுறது, மைண்டில் அது இதுன்னு என்னென்னமோ ஓடிட்டுருக்கனால சரியாக படிக்கவே முடியலடா என்ன அப்படின்னு ஆட்டம் சொல்கிறான். ஓ அப்படியாடா, சரி விடுறா. அப்புறம் கொங்தப் நீ எப்படி படிக்கிறேன்னு ஆட்டம் கேட்க, என்னையா நானா? நான் 30க்கு 28. 28ஆ? எப்படா உன்னால் மட்டும் படிக்க முடியுதுங்கிற மாதிரி அப்படியே கேட்க, இப்படியே போனால் நீ கண்டிப்பாக ஃபெயில் ஆயிடுவேன்னு ஹாஃப் ஆட்டம் பார்த்து சொல்கிறான். சரி வேணா ஒன்று பண்ணலாம்டா, அவனுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுறா, அப்போ தான் இந்த வருஷம் பாஸ் ஆகுது ஆவான். எனக்கு மேக்ஸ் வரும் பட் மற்ற சப்ஜெக்ட்னு சொல்ல, உடனே அங்கே இருக்கிற நம்ம மட்மி அப்படியே இங்கிலீஷில் பேச ஸ்டார்ட் பண்ணிடுறா. ஏய் மட்மி, நீ இங்கிலீஷில் நல்லா ஸ்கோர் பண்ணுவீல, சரி நீயும் ஹெல்ப் பண்ண அவனுக்குன்னு சொல்ல, ஓகே அப்படின்னு அவனும் சொல்லிட்டான். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு குரூப் ஸ்டடீஸ் போகணும், யார் வீட்டுக்கு போகலாம், யார் வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. மட்மியும் அப்புறம் அங்கே இருக்க ஆட்டமும் ஓகே ஓகேங்கிற மாதிரி கண்ணை காட்டிகிட்டு இருக்க, எப்படியோ பிளான் பண்ணி கொங்தப் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அங்கே ஹாஃப் நிற்கிறான், அப்புறம் மட்மி நிற்க, அப்புறம் வந்தாச்சா ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஆட்டமும் மட்மியும் பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய க்ரஷ் கூட இருக்க போகிறேன், எனக்கு நினச்சாலே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. அப்புறம் என்னை விட உனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குமேனு ஆட்டம் பார்த்து கேட்க, ஏன் எனக்கு அதிகமாக இருக்கும்? Because இது கொங்டப் வீடு, ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சொல்ல, ஆமாம் இல்லை ஆமாம் இல்லைன்னு சொல்லி அவனும் அப்படியே சிரிக்கிறான். அடுத்து கொங்டப் கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வரான். உடனே மட்மி அங்கே பாரு உன் ஆள் வந்தாச்சுன்னு சொல்லி ஆட்டம் கிட்ட சொல்ல, அவனுக்கு இன்னும் ஹாப்பி ஆகிடுச்சு. ஏ எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போக, ஐ jolly jolly eraser work out ஆகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹாப்பியாக பேசிட்டு உள்ளே போகிறாங்க. இதான் என் ரூமுன்னு சொல்லி உள்ளே டோர் ஓப்பன் பண்ணோடனே வா பூனைக்குட்டின்னு சொல்லி அப்படியே ஓடி போய் ஆட்டம் அந்த பூனைக்குட்டியை தூக்கிக்கிறான். ஏய் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது, இது பேர் என்னன்னு சொல்லி கேட்க, இது பேர் மம்மாம் அப்படின்னு சொல்கிறான். வா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குப்பான்னு அப்படியே கொஞ்சிக்கிட்டே இருக்கான். பக்கத்தில் ஹாஃப் நின்றுட்டு கொங்டாப் கிட்டே கேட்குறான், டேய் இந்த பூனைக்குட்டி அன்னைக்கு நம்ம ரோட்டில் பார்த்தோம்ல அதுதானே இதுன்னு சொல்ல, ஆமாம் இது எங்கே போகிறதுன்னு தெரில, ஸோ இதை நானே தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் பக்கத்தில் வந்து அந்த பூனைக்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு டைம் ஆயிடுச்சு பசிக்கும்னு சொல்லி அதுக்கான ஃபுட்டை வந்து அந்த பவுலில் போட்டுட்ருக்கான். இதுக்கு வீடு இல்லைன்னு நீ கவலைப்பட வேணாம், இதை பற்றி நீ கவலைப்படாத, நானே இதை பத்திரமா பார்த்துக்குவேன்னு சொல்ல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உனக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சு, சூப்பரான சாப்பாடு கிடச்சிருச்சுலன்னு சொல்லி பூனைக்குட்டியை பார்த்து அப்படியே கொஞ்சிட்டே இருக்கான். எல்லோரும் மாற்றி மாற்றி பூனைக்குட்டியை கொஞ்சிட்டே இருக்க, ரூமெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு அப்படியே அங்கேருந்து ஆட்டம் ஏஞ்சி நடந்து போயிட்டே இருக்க, அங்கே ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது, கேரட் மாதிரி ஒரு பில்லோ இருக்குது, பக்கத்துலேயே ஒரு பெட்ஷீட் மாதிரி இருக்குது. அதை எடுத்து போட்டுட்டு, ஏய் ரொம்ப நல்லா இருக்குடா, என்கிட்ட கேபேஜ் இருக்குது, உங்ககிட்ட கேரட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அதை போத்திட்டு அப்படி விளையாண்டுட்டு இருக்கான். இங்கே விளையாட வரல, படிக்க வந்திருக்கோம், வா படிக்கலான்னு சொல்லி கொங்டப் அவனை கூப்பிட, இரு வாரேன், ஏய் உனக்கு கிட்டார் ப்ளே பண்ண தெரியுமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ப்ளே பண்ணுது, எனக்காக ஒரு பாட்டு ப்ளே பண்ணி காட்டுன்னு சொல்ல, இல்லை இப்போதைக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது, எனக்காக பண்ணேன் ப்ளீஸ் ப்ளீஸ்னு அப்படியே ஆட்டம் கெஞ்சிட்டே இருக்கான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கொங்கிட்ட பேசிகிட்டே இருக்க, ஹாஃபும் மட்மியும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட்டே பண்ணியாச்சு. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஹாஃப் அப்படியே திரும்பி ஃப்ளட் பண்ணதெல்லாம் போதுண்டா, ஒழுங்காக வாங்க படிக்கிறதுக்குன்னு சொல்ல, நாங்களும் ஒன்றும் ஃப்ளட் பண்ணல போடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அடுத்து டீப்பாக எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்க இங்கிலீஷ் டீச்சர் எனக்கு இது கொஞ்சம் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி ஹாஃப் அங்கே இருக்க மட்மி கிட்ட கேட்க அவளும் சொல்லி கொடுத்துட்ருக்கா. ஸோ அவள் சொல்லி கொடுக்கறத பார்த்துட்டு அப்படியே நம்ம ஆட்டம்க்கு ஒரு மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரியும் பாரு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஆனால் இங்கே அப்படின்னு சொல்லி திரும்பி அங்கே கொங்டப்பை பார்க்க எங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு ஜுவாலஜின்னு ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான் நாங்கன்னு சொல்லி அப்படியே அவனை பார்க்க கரெக்டாக அவனும் திரும்பி இவனை பார்க்குறான். ரெண்டு பேரும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்க ட்ரிங்க்ஸ் தீந்துருச்சு நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக கொங்டப் அந்த பக்கம் போக மட்மி பிஸியாக எதுவும் எழுதிட்டுருக்கா. உடனே ஹாஃப் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு சொல்லி அப்படியே மட்மி கிட்ட க்ளோஸாக போகிறான். மட்மியும் அவன் என்ன கேட்க வரான்னு பார்த்துட்டே இருக்கா. உனக்கு உனக்கு மட்மி உனக்கு கொங்டப்பா பிடிக்குமான்னு சொல்லி கேட்க, என்னது கொங்டப்பான்னு சொல்லி ஷாக் ஆகிடுது ஆட்டம்க்கு. ஆட பாவி என்னடா இது இவன் இப்படி கேட்டாங்கிற மாதிரி பார்க்க, ஏன்னு தெரில நீ குரூப் ஸ்டடிக்கு வந்ததுலேருந்து ரொம்ப நர்வஸாக இருக்க, கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்க மாதிரி இருக்குது, அதனால கேட்டேன்னு சொல்ல, டே வாயை மூடுடா எதுக்குடா இதை கேட்டுட்ருக்கேன்னு சொல்லி ஆட்டம் போய் அப்படியே ஹாஃபோட வாயை மூடிட்டு இருக்கான். எனக்கு ஒருத்தர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே பதட்டமாக மட்மி சொல்ல, யார் அது நம்ம கிளாஸில் இருக்கானான்னு ஹாஃப் கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறா. அது யாருன்னு சொல்லி கேட்க அது வந்து அது வந்துன்னு சொல்லிகிட்டே இருக்க கொங்டப் அதுக்குள்ளே கூல்ட்ரிங்க்ஸோடு அப்படியே வந்துட்டான். கூல்ட்ரிங்க்ஸை பார்த்துட்டு ஐயோ அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க நான் வரேன்னு சொல்லிட்டு வேகமாக மட்மி அப்படியே ஓடி போயிடறா. கோங்டப் நீ லேட்டாக வந்திருக்கலாம்லடா அப்படின்னு சொல்ல, என்னது லேட்டாவா, ஏன்டா வந்திருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம், என்னடா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல, அது வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே பேச்சை மாற்றிட்டாங்க. அடுத்து மட்மி இங்கே ரொம்ப பதட்டமாக வெளியே உட்காந்துருக்கா. அவளை பார்க்கறக்காக அப்படியே ஆட்டம் வரான். மட்மி சாரி மட்மி, என் ஃப்ரெண்டு இவ்வளோ முட்டாளாக இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, பரவாயில்ல வீடு ஆட்டம், ஆனால் ஏன் அவனுக்கு என்னை பற்றி புரியவே இல்லைன்னு எனக்கு புரியல, நான் பக்கத்துலேயே தானே இருக்கேன், அவனுக்கு ஏது தோணவே இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி கஷ்டப்படுற மாதிரி அவள் பேசுகிறா. சரி விடு விடு பார்த்துக்கலாம், உனக்கே அவனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆட்டம் கேட்க, அதுவா அது ஏன்னா நான் இந்த ஸ்கூலுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வர்றப்ப வந்துட்டே இருக்கும்போது என்னோடய ஐடி கார்டு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி போர்டில் அப்படியே மண்டையை போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது ஃபஸ்ட்டு டே ஆஃப் ஸ்கூலாம், அப்போ ஐடி கார்டு இல்லை, மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டே இருக்க கரெக்டாக அந்த பக்கம் ஹாஃப் வரான். என்னாச்சு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, அதுவா இன்னைக்கு எக்ஸாமு நான் ஐடி கார்டு எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லி புலம்பிகிட்டே நிற்கிறா. ஓ அப்படியா பரவாயில்ல விடு, நானும் ஐடி கார்டு எடுத்துகிட்டு வரல. என்னது நீயும் எடுத்துகிட்டு வரலையா, டீச்சர்கிட்ட பேசிக்கலான்னு சொல்ல அவங்க கண்டிப்பாக அலோவ் பண்ணவே மாட்டாங்க, என்ன பண்ணுறதுனே புரியல, பேசாமல் வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு மட்மி சொல்ல, இப்போ நீ வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்தால் கரெக்டான டைமுக்கு வர முடியுமா, அதனால நம்ம போய் கேட்கலாம், நம்ம கேட்டாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி மட்மி சொல்ல, ராக் பேப்பர் சிசர் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. பாத்தியா பாத்தியா நான் தான் சிசர், நான் தான் வின் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, ஏய் இதனால எப்படி நம்ம அதில் ஐடி கார்டு இல்லாமல் அலோவ் பண்ணுவாங்க, அதனால ஐடி கார்டு இல்லாமல் அலோவ் பண்ண மாட்டாங்க, பட் நீ சிரிச்சிட்டீல அதுவே போதும்னு சொல்லி ஹாஃப் அவனை பார்க்க அது உடனே மட்மிக்கு சிரிப்பு வந்துடுது. சரி நம்ம டீச்சர்கிட்ட பேசி எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எக்ஸாம் எழுத போயிருக்காங்க போல். இந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி ஆட்டமை பார்க்க, ஓ இதுதான் அன்னைக்கு நீ சொன்னியா, ரொம்ப கைண்டு, எதையுமே ஈஸியாக கிவ் அப் பண்ண மாட்டான் அப்படி இப்படின்னு சொன்னியே, இந்த காரணமானு சொல்லி கேட்க, ஆமாம் அன்னைக்கு மட்டும் அவன் இல்லை, கெஞ்சி கெஞ்சி எப்படியோ கிவ் அப் பண்ணாமல் என்னை எக்ஸாம் எழுத வச்சு இந்த ஸ்கூலுக்கு வர வச்சுட்டான், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் தெரியுமான்னு மட்மி சொல்ல, சரி சரி ரொம்ப தான் நல்லது பண்ணியிருக்கான், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அவனுக்கு ஏன் எனக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு மட்மி சொல்ல, சரி இதுக்கப்புறம் நம்மளும் அவ்வளோ ஈஸியாக கிவ் அப் பண்ணக்கூடாது, நம்மளும் ரிலேஷன்ஷிப்பில் ஃபைட்டிங்கோடு இருக்கணும், ஓகேவா மட்மி அப்படின்னு சொல்லி ஆட்டம் கேட்க, ஆமாம் ஆட்டம் நம்மளும் அப்படி தான் இருப்போம், சரி நம்ம குரூப் ஸ்டடியை போய் கன்டினியூ பண்ணலாவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லோரும் பிஸியாக ஒர்க் பண்ணி படிச்செல்லாம் முடிச்சிட்டாங்க போல். நான் ஃபினிஷ் பண்ணிட்டேப்பா, மேக்ஸ் எனக்கு ஓகே, என்ன பண்ணுற ஆட்டம் அப்படின்னு ஹாப் கேட்க, அது நான் இன்னும் முடிக்கல, சரி அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்ல, கிளம்புறியா மட்மி மட்மி நீயும் முடிச்சிட்டீல, சரி சரி நீ அப்படியே அவங்க கூடயே போயிரு அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என் திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக மட்மி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்ருக்கா. எப்படியோ ரெண்டு பேரையும் தனியாக அனுப்பிட்டா ஜாலி அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் ஹாப்பியாக பார்த்துட்ருக்க, ஓகே பாய்னு சொல்லி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. பாய்னு சொல்லி சிரிச்சுட்டே ஆட்டம் உட்காந்துருக்க, சரி வா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொங்டப் சொல்ல, அடப்பாவி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சுட்டேன், ஆனால் இவங்க கூட நான் தனியாக இருக்கணுமே அதை நினைக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆடி சேம் டைம் வெளியே தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு வழியாக எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வர, மட்மி நீ எப்படி வெளியே தானே போகணும், ஸ்ட்ரீட்டுக்கு தானே போகிற, வா நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஹாப் கூப்பிட்றான். இல்லை இல்லை நான் ஸ்ட்ரீட்டுக்கு போனால் அங்கேருந்து டைரெக்டாக போயிடுவேன், நீ மட்டும் போ ஹாஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே அவன் ஹெல்மெட் போகிறது, க்ளவுஸ் போகிறது, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்றும் பண்ணுறான். மட்மிக்கு அப்படியே இங்கே பதட்டமாக இருக்கான் ஒன்று ஒன்றும் பண்ணும்போது. அப்படியே கிளம்பலான்னு போக பாய் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை லைட்டாக மூவ் பண்ண, ஒரு நிமிஷம் ஹாஃப் என் மைண்டை நான் மாற்றிட்டேன், என்னை ஸ்ட்ரீட்டில் இறக்கி விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட அவனும் அப்படியே அவளும் பக்கத்தில் வரா. வந்தவுடனே அவன் ஹெல்மெட்டை போட்டு விடுறது அப்படியே ரொமான்டிக்காக பார்க்குறதுன்னு அவனும் பண்ணிகிட்டு இருக்க, அப்படியே மட்மி உருகி தான் போயிட்டா. சரி சரி பார்த்து உட்காந்துக்கோ, கெட்டியாக பிடிச்சிக்கோ, நான் கொஞ்சம் ஸ்பீடாக போவேன் அப்படின்னு ஹாஃப் சொல்ல, சரி ஓகேன்னு அவன் ஷர்ட்டை மட்டும் அப்படியே டைட்டாக பிடிச்சிக்க ரெண்டு பேரும் ஜொயின்னு பறந்து போயிட்டாங்க. சேம் டைம் இங்கே ரூமில் உட்காந்து ரெண்டு பேரும் படிப்பாங்கன்னு பார்த்தா அப்படியே நம்ம ஆட்டமோட மைண்டு டோட்டலாக மாறிடுச்சு. அதுவும் கோங்டப்பா அவன்கிட்ட க்ளோஸாக உட்காந்து அவனால் படிக்க முடியுமா அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க, நீ என்ன திங்க் பண்ணிட்டு இருக்க, இது கரெக்டாக பண்ணுறியா இல்லையா அப்படின்னு கோங்டப் பக்கத்தில் போய் கேட்க, நீ இவ்வளோ க்ளோஸாக இருந்தால் என்னால் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, க்ளோஸாக இருந்தால் படிக்க முடியாதா என்ன அப்படின்னு கோங்டப் கேட்க, ஆமாம் இந்த ரூமில் நான் மட்டும் உன் கூட தனியாக இருந்தால் என்னால் எப்படி படிக்க முடியும், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது, நர்வஸாக இருக்குன்னு சொல்ல, நர்வஸாக இருக்கா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கொங்டப் கேட்குறான். நீ அந்த எரேசர் மேட்ரை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் உனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு ஆட்டம் சொல்கிறான். ஓ அப்படி சொல்ல வரியா, நீ அதை பற்றி எதுவும் யோசிச்சியா, நான் இன்னும் திங்க் பண்ணிட்டு தான் இருக்கேன், டெய்லி யோசிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கொங்தப் சொல்ல, அப்போ டெய்லி என்னை பற்றி நீ யோசிக்கிறியாங்கிற மாதிரி ஆட்டம் கேட்குறான். பூனைக்குட்டி வேறு ஐயன்னு கத்த உடனே அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், அப்போ நீயும் என்ன மாதிரி யோசிச்சுட்டு தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் கேட்க, அப்போ நீயும்னா அப்போ டெய்லி நீ என்னை பற்றி திங்க் பண்ணுற அப்படி தானே அப்படின்னு சொல்லி கொங்டப் கேட்க, அது வேறு மாதிரி திங்கிங், நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறேன்னு சொல்ல, இன்னும் எனக்கு கரெக்டான ஒரு ஃபீலிங்ஸ் வரல, என்னோடய ஃபீலிங்ஸ் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது, ஆக்சுவலி நான் ரொம்ப ஸ்லோ அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசிகிட்டே இருக்கான் கொங்டப். இவன் எப்போ சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ஆட்டம் அப்படியே போயிட்டாங்கன்னு படுத்துட்டான் கீழே. அவனை பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே கொங்டப் உட்காந்துருக்க, ஒரு வழியாக நைட்டு வரைக்கும் ரெண்டு பேரும் குரூப் ஸ்டடி பண்ணிட்டாங்க போல். டைம் ஆச்சு கிளம்பலான்னு சொல்லி ஆட்டம் அப்படியே வர, கூடவே கொங்டப்பும் ட்ரா பண்ணுறக்காக டோர் வரைக்கும் வந்துட்டுருக்கான். கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் அப்படியே திரும்பி வர அங்கே கரெக்டாக கொங்டப்போட அம்மா வராங்க. ஓ உன் ஃப்ரெண்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா படிக்கிறதுக்காக வந்தா அப்படின்னு கொங்டப் சொல்கிறான். ஓ உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சரி, நீ தானே டெஸ்ட்ரிலா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்க, உடனே ஆமாம் ஆண்டின்னு சொல்லி அப்படியே சிரிச்சுட்டே இருக்கான் ஆட்டம். இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லி வால்பேப்பரில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ் தான் அம்மா வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த ஃபோட்டோ ஏது உங்களுக்குன்னு ஆட்டம் கேட்க, அது கொங்டப் அனுப்பினா நான் அப்படியே வால்பேப்பரில் வச்சுட்டேன், நீ சொல்லவே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸ்னு எனக்கு தெரியாது, ஒரு நாள் சாப்பிட கூட்டிகிட்டு வாடான்னு சொல்லியிருப்பேன்னு கொங்டப் கிட்ட கேட்க, இல்லைம்மா நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட் என்னோட கிளாஸ்மேட் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி கொங்டப் சொல்லிடுறான். சரி பரவாயில்ல, அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அந்த பக்கம் போக, கிளாஸ்மேட்டுன்னு சொன்ன உடனே ஆட்டமோட ஃபேஸ் அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு, ஒரு மாதிரி இருக்கான். அவன் அப்படியே அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு கொங்டப்பா அவன் கையை தொட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, டக்குன்னு கையை தட்டி விட்டான். நான் கிளாஸ்மேட் தானே அவ்வளோதானே சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே போக, ஏன் இவன் கோச்சிட்டு போகிறான்னு ஒன்றும் புரியாமல் கொங்டப் பார்த்துட்டே இருக்கான். அடுத்த நாள் ஸ்கெட்சிங் மறுபடியும் ஆரம்பிக்க ஆப்போசிட்டில் உட்காந்து ரெண்டு பேரும் டிராயிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அவன் மூஞ்சி ஆட்டம் அப்படியே சீரியஸாக உட்காந்துருக்க கொங்டப்பா அவனை பார்த்துட்டே இருக்கான். இவன் என்கிட்ட கோச்சிட்டான், ஜஸ்ட்டு கிளாஸ்மேட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறானா, எப்படி ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியும், அவனோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திங்க் பண்ணி பார்க்குற ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. ரெண்டு பேரும் உட்காந்துருக்க அங்கே சோடியம் ரேடியம் பொட்டாசியம் க்யூட் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்டாக இருந்தால் எப்படி இருக்குங்கிற மாதிரி அப்படியே கொங்டப் திங்க் பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்கு என் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கான்னு ஆட்டம் கேட்குறான். உன்னை டிராயிங் பண்ணணுன்னா உன்னை தானே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன டிராயிங் பண்ணேன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து பார்க்குறான். இது நானா, நீ எப்படிடா எல்லாத்துலேயும் இவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்ல, சரி நான் உன் ஃபோட்டோ போய் பார்த்துட்டு வரேன், உன்னோட டிராயிங்கை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கொங்கிட்ட போய் பார்க்க அங்கே ஒரு குரங்கு மாதிரி ஒன்று வரைஞ்சி வச்சுருக்கான். இது நானா, என் கண்ணம் என்ன கேரட் மாதிரியாடா இருக்குன்னு சொல்ல, எனக்கு இவ்வளோ தான் தெரியும் அதான் வரைஞ்சி கூடுன்னு சொல்லி டக்குன்னு அந்த பேப்பர் எடுத்து கசக்கி போட்டான். டேய் ஏன்டா கிழிக்கிறேங்கிற மாதிரி கொங்கிட்ட பார்க்க வேகமாக ஹாப் கிட்ட போகிறான். ஏ ஹாப் நம்ம ரெண்டு பேரும் ஜோடியை மாற்றிக்கலாண்டான்னு சொல்ல, டே ஆல்ரெடி நான் டிராயிங்கை ஃபினிஷ் பண்ண போகிறேன் பேசாமல் போயிரு அப்படின்னு சொல்ல, போகடா நீங்கள் அப்படின்னு சொல்லி டென்ஷனாக கத்திட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அவன் போகிறத பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே கொங்டப் நிற்க, அடுத்து ஹாப்பும் கொங்டப்பும் இருக்காங்க. வர வர ஆட்டமோட பிஹேவியர் டோட்டலாக மாறி இருக்குடா, ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, அதுவும் க்யூட்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கொங்டப் சொல்ல, நீ இப்போ என்ன சொன்ன க்யூட்டா, அன்றைக்கி அவனை பற்றி வேற நீ என்கிட்ட அதிகமாக கேட்டியே, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்ன இருக்குன்னு சொல்லி கேட்க அப்படியே கொங்டப் வெக்கப்பட்டுட்டு இருக்கான். இதை ஹாப் நோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கேஷுவலாக கேட்டாலும் அதுக்கப்புறம் கன்ஃபார்மே பண்ணிட்டான் போல். ஐயோ ஆட்டம் இது உனக்கு சொல்லியே ஆகணுமேனு சொல்லி ஆட்டம் கையை பிடிச்சி தர தர தரன்னு அப்படியே இழுத்துட்டு போகிறான்.
ஆட்டம் கிட்ட ஹாப் சொல்கிறான், டேய் நான் ஒன்று சொல்ல போகிறேன்டா, நீ பதட்டமாயிராத சரியா, நான் சொல்கிறத பொறுமையாக கேளுன்னு சொல்ல, என்னன்னு சொல்லி தொலைடான்னு ஆட்டம் கேட்க, அது வந்து கொங்டப்கோ மேலே க்ரஷ் இருக்குன்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்ல, என்னது க்ரஷ்ஷா அப்படின்னு ஷாக் அவன் கேட்குறான். ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிகிட்டே இருக்க, அது அப்படின்னு சொல்லி அப்புறம் நடந்த எல்லாத்தையும் ஆட்டம் சொல்லி முடிச்சிட்டான் போல். ஓ அப்படிலாம் நடந்திருக்காடா, அந்த எரேசரில் கொங்டப் பேர் இருக்கா, அவனை பார்த்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். ஆமாண்டா அதுதான்டா பிரச்சனை. சரிடா நீ அதை பற்றி சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குடா. எதுக்குடா பயம், பயப்படாத நான் இருக்கேன்ல, விடு விடு நான் சொல்லிடுறேன்னு சொல்ல, டே லூசாடா நீ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் இப்போ வந்து அப்படின்னு அவன் சொல்ல வரான். ஏண்டா வாடா உனக்காக நான் சொல்கிறேன், எனக்கு எப்போ சொல்லணும்னு தெரியும், நான் சொல்லிக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஆட்டம் அந்த பக்கம் போக ஹாஃப் அப்படியே யோசிச்சிட்டே இருக்கான். அடுத்து நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆட்டமுக்கு செம்ம டென்ஷனு. ஐயோ கொங்டப்பை பற்றி யோசிக்காமல் இருக்கணும், தூக்கமே வரமாட்டேங்குது. சரி நம்ம கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம், 1 sheep 2 sheep 3 கொங்டப் 4 கொங்டப்னு சொல்லி கவுண்ட் பண்ணிட்டுருக்கான். மறுபடியும் அவனை பற்றியே யோசிக்கிறேனேன்னு நைட்டு ஃபுல்லாக கொங்டப் பற்றி திங்க் பண்ணிகிட்டே படுக்க மார்னிங் ஃபீவர் வந்துருச்சு போல். ஹாஃப்க்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபீவர்டா, என்னால் வர முடியாது, ஒர்க் ஷீட் வேறு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்க. ஏன்டா உனக்கு ஃபீவர் வந்தது, நைட் ஃபுல்லாக கொங்டப் பற்றி யோசிச்சிட்டே இருந்தியான்னு சொல்ல, இல்லைடா அதெல்லாம் இல்லை, நைட் ஃபுல்லாக கேம் விளாண்ட அதனால் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு ஃபோனை கட் பண்ண இவன் பேசுகிறத கொங்டப் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கான். அடுத்த ஒரு வழியாக ஃபீவரில் இருக்காரு சாரு. ஃபீவர் கொஞ்சம் சரியாயிடுச்சு போல். மார்னிங் கொஞ்சம் ரொட்டீன் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்க அம்மா கிட்டேருந்து ஃபோன் வருது. சாரிப்பா எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது, என்னால் ஸ்டே பண்ண முடியல, உனக்காக பொரிட்டேஜ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், டெலிவரி பண்ணுவாங்க வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, சரிம்மா பரவாயில்ல இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. அம்மா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா அங்கே கொங்டப் நிற்கிறான். நீன்னு சொல்லி பார்க்க கையில் பொரிட்டேஜோடு நிற்கிறான். இது டெலிவரி மேன் வந்தாங்க அதை நானே வாங்கிட்டேன்னு சொல்ல, என் வீடு உனக்கு எப்படி தெரியும், ஹாப் கிட்ட லொக்கேஷன் கேட்டேன்னு சொல்ல, சரி உள்ளே வான்னு சொல்லி உள்ளேயும் கூட்டிகிட்டு வரான். ஐயோ ரூம் வேறு இவ்வளோ கலைஞ்சு கிடக்குதுன்னு வேக வேகமாக எல்லாத்தையும் அப்படியே கபோர்டில் திணிக்கிறான். சாரி என் ரூம் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குன்னு சொல்ல, பரவாயில்ல உனக்கு ஃபீவர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொங்டப் கேட்க, நல்லா இருக்குது, அப்புறம் இவ்வளோ தூரம் அது ஸ்கெட்ச் நாளைக்கு சப்மிட் பண்ணும்ல, ஸோ ட்ராயிங் பண்ணணும் அதுக்காக வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியா, எதுக்காக பாவம் இவ்வளோ தூரம் நீ வந்திருக்க, ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தேன்னா நான் அதை பார்த்து அப்படியே வரைஞ்சிருப்பேன்னு சொல்ல, ஆமாம் அதுவும் நல்ல ஐடியா தானே, சரி ஓகே நான் போயிட்டு ஃபோட்டோ வேணால் அனுப்புகிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை நீ தான் வந்துட்டியே நேராகவே ட்ராயிங் பண்ணிடலாம், இந்த உட்கார் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு பக்கம் உட்கார சொல்லிட்டு இவன் ஆப்போசிட்டில் உட்காந்து வரைய ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் அப்படி வரைஞ்சிட்டே இருக்கா. அங்கே இருக்க கிட்டாரை பார்க்குறான் கொங்டப். இவனும் கிட்டார் வச்சிருப்பான் போல், அங்கே இருக்குது. அதை அப்படியே லைட்டாக ஓரக்கண்ணில் சார் பார்த்துட்டு இருக்க, ஸ்கெட்ச் பண்ணியாச்சான்னு சொல்லி கேட்க கொங்டப் ஒரு பிக்சராக காட்டுறான். டேய் வேண்டாம் என் மண்டை இப்படி வரைஞ்சி வச்சிருக்கேன்னு ஆட்டம் கேட்க, நீ என் மண்டையை கேரட் மாதிரில வரைஞ்சிருந்த அப்படின்னு கொங்டப் சொல்கிறான். ஆ சரி சரி ஓகே ஓகே இரு வரைகிறேன் அப்படின்னு சொல்ல, சரி நீ என்னை எப்படி வரைஞ்சிருக்கேன்னு பார்க்குற இரு அப்படின்னு சொல்லி அப்படியே கொங்டப் எஞ்சி போகிறான். ஏ வேணாம் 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 ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பாரு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு அவனும் உட்காந்துக்கிறான். அவன் கிட்டாரை பார்த்துட்டே உட்காந்துருக்கான் கொங்டப். நீ பாட்டுக்கு வர நான் என் வேலையை பார்க்குறேங்கிற மாதிரி டக்குன்னு எந்திரிச்சு போய் அந்த கிட்டார் அப்படியே கையில் எடுக்கிறான்.
கொங்தப் அப்படியே ஒரு பக்கம் பாட்டு பாட ஆரம்பிக்க அந்த பாட்டு அப்படியே மைல்டாக ப்ளே ஆகிட்டே இருக்குது. அவன் பாட பாட இவன் ட்ராயிங் பண்ண பண்ண ஒரே காமெடி தான் அப்படிங்கிற மாதிரி செம்ம ஹாப்பியாக அப்படியே ரெண்டு பேரோட மூமெண்ட் போயிட்டே இருக்க ஒரு வழியாக ட்ராயிங்கை பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்காங்க. முடிச்சிட்டியான்னு சொல்லி கேட்க, ஆ முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன், சரி ஓகே அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கொங்டப் வேகமாக எந்திரிக்கிறான். ஏ ஆல்ரெடி 11 மணி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ தனியாக போனால் எதுக்கு வீணா, வேணாம் சைக்கிளில் போகிறது ரிஸ்க் இல்லை, நீ வேணா நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறியா அப்படின்னு டக்குன்னு கேட்டுட்டான். சரி ஓகேங்கிற மாதிரி கொங்டப்பும் சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே படுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பெட் மேலே ஆட்டம் படுக்க கீழே அப்படியே போட்டு பெட்லாம் போட்டு கொங்டப்புக்காக ரெடி பண்ணியிருக்கான். உனக்கு ஓகேவா படுத்துப்பியான்னு சொல்லி கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் படுத்துக்கிறேன்னு சொல்லி அவனும் படுத்துட்டான். லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக இருக்க, இன்னும் சத்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்டம் கேட்க, நான் வேணா மறுபடியும் கிட்டார் ப்ளே பண்ணவா? இல்லை இல்லை வேணாம் வேணாம் விடு விடு நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு கிட்டார்னா ரொம்ப பிடிக்குமா, ப்ளே பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கொங்டப் கேட்க, இல்லை இல்லை உனக்கு எப்படி அந்த ராக்கெட்டு உங்கள் அப்பா கொடுத்தாரோ அதே மாதிரி இது எங்கள் அப்பா கொடுத்தாரு. ஓ அப்படியா, நீ ப்ளே பண்ணுவியா? சொல்லித்தரேன்னு அப்பா சொன்னார். ஓ ஆனால் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. ஓ அப்படியா, சரி எப்போ அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அது எப்போன்னு தெரில, ஒரு நாள் இங்கே இருக்க எல்லா திங்ஸையும் விட்டுட்டு அப்பா அப்படியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் அப்பா நான் பார்க்கவே இல்லை, ரொம்ப நாளாக வரவே இல்லை. அப்பா போன அப்பா அம்மா ரொம்ப அழுதாங்க. என் அப்பா ரொம்ப ஃபன்னியாக பேசுவாராம், அம்மாவை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுப்பாங்களாம். அப்பா இருக்கும்போது அம்மா அவ்வளோ சிரிப்பாங்க. பட் அப்பா எங்களை விட்டு போனதுக்கப்புறம் அதிகமாக அழுக வச்சதும் அப்பா தான். என் அம்மா எப்பயுமே அழுதுகிட்டே இருப்பாங்க நைட் டைம்லாம். இப்போ வரைக்கும் அம்மா முகத்தில் சிரிப்பை நான் பார்த்ததே இல்லை தெரியுமா. அப்பாவுக்கு என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. அதை பற்றி கேட்டால் அம்மா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் அதை பற்றி அவங்கக்கிட்ட கேட்கவே இல்லைன்னு சொல்லி அப்படி எமோஷ்னலாக இவன் பேசிகிட்டு இருக்கான். என் அப்பாவும் இப்படித்தான் தெரியுமா, அப்பா அப்பா ஜப்பான் போனான்னா வருஷத்துக்கு ஒரு 2 தடவை வருவாங்க. அம்மா ஆல்பம்லாம் பார்த்து ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது தெரியுமா, லவ் எப்பயுமே ஒரு பக்கம் செட் ஆகாது. இல்லையே லவ் ஒரு பக்கம் செட் ஆகும்னு தோணுது. லவ்வில் சந்தோஷமும் இருக்கும் துக்கமும் இருக்குது, அதான் லவ்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கா. டக்குன்னு அம்மா வந்துட்டாங்க. என்ன நடக்குது இங்கேன்னு சொல்லி வர, அம்மா அது வந்து உனக்கு ஃபீவர் எப்படி இருக்குது அப்படின்னு அம்மா கேட்டுட்டு அப்படியே வராங்க. இது யாருங்கிற மாதிரி பார்க்க, என் பேர் கொங்டப், நான் ஆட்டமோட ஃப்ரெண்டு, அசைன்மெண்ட்காக வந்தோம், ஸோ லேட் ஆகிடுச்சு, இங்கேயே ஸ்டே பண்ண சொன்னான் பண்ணிட்டேன்னு சொல்ல, ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அம்மா போய் தொட்டு பார்க்குறாங்க. ஃபீவர் இப்போ பரவாயில்ல, ஆனால் உன் ஃபேஸ் ரெட்டாக இருக்குது, ரெஸ்ட் எடு அப்படின்னு அம்மா சொல்ல, ஆ சரிம்மா ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே படுத்துக்கிறான். மார்னிங் சாப்பிட்டுட்டு தான் போகணும் ஓகேவா கொங்டப்னு சொல்ல, ஆ சரி ஆண்டி அப்படிங்கிற மாதிரி அவனும் படுத்துக்கிறான். அம்மா அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஆட்டம் கொங்டப் கிட்டே கேட்குறான், என்ன ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். ஆமாம் உன் அம்மா கிட்ட ஜஸ்ட்டு கிளாஸ்மேட்னு சொல்லியிருந்த, அது எனக்கு உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் நீ என்ன நினைப்பேன்னு தெரில, அதனால தான் அன்றைக்கி என் அம்மா கிட்ட அப்படி சொன்னேன்னு கொங்டப் சொல்கிறான். உடனே இவனுக்கு ஹாப்பி ஆகிடுது. நான் உன் ஃப்ரெண்டு தானா? நீ ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஃப்ரெண்டுக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல உடனே வெக்க வெக்கமாக வந்துடுது ஆட்டம்க்கு. அப்படியே பெட்ஷீட் இழுத்து போத்தி படுத்துக்கிறான். ஏய் ஏன் உன் ஃபேஸ் ப்ளஸ் ஆகுதுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, ஒன்றும் இல்லை குட் நைட்னு சொல்லிட்டு இவன் படுத்துக்க அவனும் படுத்துட்டான். நேற்றெல்லாம் இவனை நினச்சி நினச்சி காய்ச்சல் வந்துச்சு, ஆனால் இவனை நினச்சா இப்போ ஸ்வீட் ட்ரீம்ஸாக இருக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி சிரிச்சுட்டே அப்படியே ஆட்டம் தூங்கிட்டான். அடுத்த நாள் ஸ்கூலில் மட்மி கிட்டே இதெல்லாத்தையும் பார்த்து ஆட்டம் பேசிகிட்டு இருக்கு. ஐயோ இதெல்லாம் எரேசரோட வேலை தான், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்க கரெக்டாக அங்கே ஹாஃப் வரான். டே பிரச்சனையை முடிக்கணும் வாடான்னு சொல்ல, பிரச்சனையை முடிக்கணுமா என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் பார்க்க அவன் கையை பிடிச்சி தர தர தரன்னு மாடிக்கு இழுத்துட்டு போகிறான். மாடியில் பார்த்தா அங்கே கொங்கிட்டப் நின்றுட்டு இருக்கான். சரி பேசி சரி பண்ணுடா, பேசி இதெல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுடா சொல்லுடான்னு பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே அவன் பேசிகிட்டே இருக்கான். என்னடா ஹாஃப் இப்படி படுத்துறானேங்கிற மாதிரி ஆட்டம் என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் அது வந்து அது வந்துன்னு ஆரம்பிக்க அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.